Friends, welcome to my channel. Today சமையலில் நான்வெஜ்ஜை தோற்று போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான வெஜிடேரியனை வச்சு நான்வெஜ் குழம்பு மாதிரியே நம்ம இது பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இந்த குழம்பு நம்ம எப்படி செய்யலாம் வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். பேனில் ஒரு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, சோம்பு ஒரு டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக வதக்கிக்கலாம். சோம்பு, பட்டை, ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஃப்ரை ஆனதுமே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதை இது கூட சேர்த்திட்டு தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. தேங்காயோட நிறம் பாருங்க, லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டேன். பெரிய மிக்ஸி ஜாரில் சேர்த்திட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு ஆயில், எண்ணெய் சூடாகாமல் இதில் ஒரு சின்ன பீஸ் பட்டை, பட்டை எண்ணெயில் புரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நம்ம மசால் பொடிகளை ஆட் பண்ணிக்கலாம். மசால் பொடிகள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றபடி, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பொடிகளை பாருங்கள், வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி விழுது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இதை சேர்த்துக்கலாம். பச்சை அவரை பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். ரெண்டையுமே மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம்.
பச்சை அவரை உருளைக்கிழங்கும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். தேங்காயும் சோம்பு பட்டை கிராம்பெலாம் சேர்த்து அரைச்சி அந்த விழுது ஆட் பண்ணிக்கலாம். அது நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசாலா வாசம் இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு இருக்கும். அரைச்ச விழுது கூட சேர்த்திட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் லைட்டாக வதக்கினா போதுமானது. தேங்காய் விழுது பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்குவோம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கலாம். பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே நான் பாயில் பண்ணிட்டேன். இடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா கிளறி விட்டுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை அவரையும் உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா குக்காகி எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு ஓரமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கிறேன். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள் இதில் ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான டேஸ்ட்டில் நான்வெஜ்ஜே தோற்று போகிற அளவுக்கு பச்சை அவரை உருளைக்கிழங்கு போட்டு இந்த கறி குழம்பு மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.